தாண்டி இந்த காலம் காதல் திருமணம் செய்வதற்கு தகுந்த காலமா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஜோதிட அறிவில் எனக்கு குருமார்கள் சொல்லிக் கொடுத்த விஷயத்தையும் நான் படித்து உணர்ந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை, கேட்டு உணர்ந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இது நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு உண்மையாகவும் இருக்கும். அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மள்கிட்ட பகிர்ந்துக்குங்க. யாராவது இருவரின் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். காதல் என்றால் இரண்டு பேர் சேர்ந்த விஷயம். அதனால் இருவரின் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். இது வந்து திருமணத்து வரைக்கும் போகிறதுக்கு, சரிங்களா? இப்போது காதல் திருமணம் நடக்கிறோம் அப்படின்னா ராகு திசை காலத்தில் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டால் அது அவ்வளவு சிறப்பான விஷயமாக இருக்காது. அதையும் அதிலும் ராகு திசையில் சுக்கிர புத்தி காலத்தில் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்காது இப்படின்னு சொல்லி ஜோதிட ரீதியாக ஒரு விளக்கம் வந்து இருக்குது, சரிங்களா? இது நிறைய பேர்த்து வாழ்க்கையை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அது உண்மையாக இருக்குது. இதுக்கு சயின்டிஃபிக்காக நம்ம என்ன பண்ண முடியாது, நிரூபிக்க முடியாது. ஜோதிடத்தை எடுத்து கொண்டு போய் ஒரு லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி அது டிஎன்ஏ ஒர்க் ஆகுதா அப்படி ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ண முடியாது. அப்போது ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கும்போது உங்களுக்கு சரியான சூழ்நிலை அமையலை அப்படின்னா ஒன்று பெண்ணாகவோ அல்லது ஆணாகவோ யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏமாத்துவாங்க. ஒரு பெண் குழந்தை வந்து ராகு திசை சுக்கிர புத்தியில் கல்யாணம் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்ச நாள் கழித்து நான் டைவர்ஸுக்கு போக போகிறேன், எனக்கு இந்த வாழ்க்கையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த பையன் என்னை ஏமாற்றிட்டான், அந்த பையன் வந்து என்னுடைய அப்பா அம்மா சொத்துக்காக ஆசைப்பட்டாங்க, அப்படி சொத்துக்காக ஆசைப்படுறதுனால நான் வந்து அந்த திருமணத்தை தெரியாமல் செஞ்சிட்டேன், இப்போ மாட்டிக்கிட்டேன், அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கிட்ட போய் மறுபடியும் கேட்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு வக்கீல்கிட்ட போய் அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமலே போய் டைவர்ஸ் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு சைக்காலஜி டாக்டர்கிட்ட போய் அவங்ககிட்ட இந்த மாதிரி சிக்கலில் மாட்டேன், நான் எப்படி வெளியே வர்றது, சரியாக நான் வந்து தொடர்ந்து அவங்க கூட வாழட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் பெற்றோர்கள்ட்ட, சில பேர் உறவினர்கிட்ட போய் கேட்பாங்க. அதனால் அதுக்கு காரணம் என்னென்னா, ராகு திசை சுக்கிர புத்தியில் நீங்கள் வந்து திருமணம் செய்யும்போது அந்த ராகு திசையும் சுக்கிர புத்தியும் உங்களுக்கு காதல் திருமணத்திற்கான ஒத்துழைப்பை கொடுக்கவில்லை என்றால் அது நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டு சிற்றின்பம் வாழ்க்கையை போல ஆரம்பித்து கொஞ்ச நாள் என்ன ஆயிடுது, முடிவுக்கு வந்துடுது. அதனால் ராகு திசை யாருக்காவது நடந்துச்சு அப்படின்னா அப்போது காதல் வந்தால் மிக தெளிவாக நிதானமாக செயல்படுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அந்த நேரத்தில் காதல் திருமணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பெற்றோரோட சம்மதத்தோட சிறப்பாக செஞ்சுக்குங்க. கோடியில் ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு, ஆயிரத்தில் ஒருத்தருக்கு ராகு திசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடந்து சிறப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் ராகுவோட தன்மையும் சுக்கிரனுடைய தன்மையும் சிறப்பாக இருக்கும். அல்லது ஆப்போசிட்டில் திருமணம் செய்யக்கூடிய அவருடைய தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ராகு திசை சுக்கிர புத்தியில் திருமணம் செஞ்ச நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அந்த காலத்தை நீங்கள் என்ன பண்ணணும், இது பண்ணிக்கணும், நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உடனே அதுக்கான ரெக்கார்டெலாம் எனக்கு கொடு, கண்டிப்பாக வந்து அதற்கு வாய்ப்பு இல்லைங்க. நான் மருத்துவம் பார்க்கும்போதும் ஜோதிடம் பார்க்கும்போதும் எந்த ஒரு வாடிக்கையாளருடைய விஷயத்தையும் எடுத்து வச்சு அடுத்தவங்களுக்கு உதாரணமாக காமிச்சு பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைன்னே முடிவு பண்ணுவேன். உங்களுடைய நன்மைக்காக நீங்கள் தான் மெனக்கணுமே ஒழிய உங்களுடைய நன்மைக்காக நான் ப்ரூஃபை நான் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஏன்னா இது வந்து உங்கள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் நல்லா வாழ்றதுக்காக என்ன சொல்கிறேன், நான் உங்களை திருமணம் செஞ்சுக்க வேணாம்னு சொல்ல, காதலிக்க வேணாம்னு சொல்ல, எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கான ப்ரூஃபை காமி அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொன்னால் பாதிப்படைஞ்சால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை பாதிப்படையாட்டினா உங்களுக்கு நல்லதுன்னு நினைப்பீங்களா? பாதிப்படையாட்டினா தான் நல்லது. அதனால் வருமுன் காப்பதற்கான ஒரு வெளி விஷயத்தை சொல்லும்போது அந்த ஜோதிட ஆராய்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இது சரியானதாக இருக்குமா சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சிறந்த ஜோதிடரை பார்த்து கேட்டு நீங்கள் செயல்பட்டுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி யாராவது அனுபவம் இந்த மாதிரி இருந்தவங்களை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதை பார்த்து கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தின் மூலமாக ராகு திசை சுக்கிர புத்தி காலத்தில் காதலித்தவர்கள் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டு உள்ளது. அந்த ராகு திசைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆணுடைய ஜாதகமோ அல்லது பெண், அதாவது காதலன் ஜாதகமோ ஜாதகமோ அல்லது காதலி ஜாதகமோ சரியான முறையில் இருந்துச்சுன்னா அங்கே பிரச்சனை இல்லை. அப்படி யாராவது நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு ஏ நாங்கள்லாம் ராகு திசை சுக்கிர புத்தியில் தான் பண்ணோம், நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னோம்னா உங்களுக்கான யோசனை உங்களுக்கான வாழ்க்கை முறைங்கிறது சரியாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் அதை ஆராய்ச்சி பண்ணி செய்யுங்க. அந்த காலத்தில் வந்து ஏன்னா ராகுங்கிறது வந்து பெருசு பெருசாக யோசிக்க சொல்லும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு முடிவெடுக்க செய்யும். சுக்கிரனுங்கிறது ஆசையை தூண்டி விட்டு செய்ய செய்யும். சுக்கிரன் என்ன சொல்லுவாங்கன்னா ஜோதிடத்து மூலமாக அசுர குருன்னு சொல்லுவாங்க. ராகு வந் ராகுவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய குரு அசுர குரு. அப்போது அசுர குருவோட தன்மையில் ராகு செயல்படும் போது உங்களுடைய ஜாதகத்தில் சரியான இடத்துல இல்லை அப்படின்னா திருமணம் என்பது மோசமாகிறதுக்கான வாய்ப்பு தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் இருக்குது. நிறைய பேரோட காதல் பாருங்கள், பிரச்சனையில் மாட்டியிருக்கிறவங்க, ஏதாவது வந்து காதலை தோல்வி அடைஞ்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டு குடும்பத்துக்கு வந்து அவமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் செயல்படக்கூடிய தன்மை வாய்ந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ராகு திசை நடந்துட்டு இருக்கும். அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்காக வந்து அவங்க அம்மாவோ அப்பாவோ இல்லை மாமாவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ சித்தியோ இல்லை அண்ணனோ தம்பியோ யார் சொன்னாலும் அவங்க மைண்டில் வந்து ஏறாது. ஏன்னா ராகு திசை நடக்கும்போது சந்திரனோடு சேர்றப்போ குழப்பமான மனநிலை இருக்கும். எது சரின்னு முடிவெடுக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு தன்மை. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து காதல் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா, குழப்பத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆடவன் அல்லது பெண் பெண் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேருமே, அதாவது காதலன் அல்லது காதலி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சில நேரத்தில் தவறான முடிவாக போவதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. அதனால் கவனமாக செயல்படுங்க, சரிங்களா? ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் பெண் குழந்தைகளே நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் ஆணுக்கு பெரிய பாதிப்பு என்பது கிடையாது, ஆனால் பெண்ணுக்கு பெரிய பாதிப்பு. இது வாழ்க்கையில் உடம்பு ரீதியாக மற்ற குழந்தை பிறப்பு ரீதியாக எல்லாம் பாதிப்பு. ஆணுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்றது காரணம் என்ன, அவங்க இந்த குழந்தை பெற்றுக்கிறது அந்த மாதிரி விஷயத்தில் அவங்களுக்கு இல்லைங்கிறதுனால சொல்கிறேன். நிறைய ஆண்கள் சரியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு ஏதாவது சிக்கல் வரும்போது கோர்ட்டில் கேஸு போய் பார்க்கும்போது என் குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ தந்தை வந்து பார்த்திங்கன்னா என் குழந்தையை நான் பார்க்கணும், அதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுங்கன்னு சொல்லிலாம் ஜட்ஜிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை என் குழந்தை என் கூட வளரணும், இல்லை அவங்க கூட வளர்ந்தாலும் நானும் போய் என்ன பண்ண என் குழந்தையை பார்க்கணும்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. ஆனால் நான் குழந்தையை காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் சொல்வது, அல்லது பெண் வந்து என் குழந்தையை பார்க்கணும் அதுக்கான வாய்ப்பை வந்து கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் ஜட்ஜிட்டு கேட்குறாங்க. அங்கே ஆண் அப்படிலாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லக்கூடிய தன்மை. இப்படி ரெண்டு விதமான பேரும் வந்து அங்கே வாசல் நிற்கிறாங்க. உங்களுக்கான வாழ்க்கையை புரியணும் அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு கோர்ட்டுக்கு வந்து ஃபேமிலி கோர்ட்டில் நிற்கிறவங்களுடைய கதையை கேளுங்க. ஃபேமிலி கோர்ட்டில் டைவர்ஸுக்காக நிற்கக்கூடியவங்களுடைய கதையை கேளுங்க. அந்த கோர்ட்டுக்கு வந்து டைவர்ஸ்க்காக நிற்கிறவங்களை பார்த்தீங்கனாலேவும் ஆஹா நமக்கு சொர்க்க சொர்க்கமான வாழ்க்கை கிடைச்சிருக்குது, அதில் நாம் சிற்றின்பத்துக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி கோர்ட்டை தாண்டி அந்த சிறார்களுடைய கேஸ் நடக்கக்கூடிய இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அவங்க அவசரப்பட்டு தப்பு செஞ்சுட்டு ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்து அதுக்காக வந்து வாதாடும் போது பெற்றவங்க எல்லாருமே வந்து நின்றுக்கிட்டு அங்கே ஒவ்வொரு முறையும் வாய்தா வாய்தான்னு வாங்கி போகும்போது இவர்களுக்கு துன்பம் இருக்கு பாருங்கள், பயங்கர மோசமானது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதில் வந்து எதுக்காக பெண் குழந்தைங்க சொல்கிறேன்னா, பெண் குழந்தைகள் மட்டுமே கர்ப்பமாகக்கூடிய காரணத்துனால அதை சொல்கிறேன். நீங்கள் ஆண்கள் யாரும் கோவிச்சுக்க வேண்டாம், சரிங்களா? ஏன்னா ஆண்கள் வந்து பத்து மாதம் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தன்மை அவங்க வயிற்றில் உருவாச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பக்கம் சமமாக பேசலாம். ஆனால் பெண்ணுக்கு மட்டுமே அந்த தன்மை இருக்குது. அதனால தான் வந்து பெண்களை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன், கவனமாக இருங்க, கவனமாக இருங்க, கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். ராகு திசை சுக்கிர புத்தி என்றால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அந்த நேரத்தில் திருமணம் என்பது சரியான முறையில் தேர்ந்தெடுக்க வேண்டியதற்காக வாய்ப்பு அமையாமல் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இறைவனை வணங்கி கொண்டே செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுபோக உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.